URVA டிவிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
முட்டாள்களுக்கு வீண் உபதேசம். வளையப்பட்டி என்ற ஊரில் சலவைத் தொழிலாளி ஒருவர் இருந்தார். அவரிடம் இரண்டு கழுதைகள் இருந்தன. அவை இரண்டும் ஒரு நாள் மிகவும் வருத்தத்துடன் பேசிக்கொண்டன. நாம் சுமந்து வரும் அழுக்கு துணிகள் மட்டும் சலவை செய்ததும் வெண்மையாக தெரிகின்றது. ஆனால் நாம் மட்டும் ஏன் அந்த துணிகளைப் போன்று வெண்மையாக மாற முடியவில்லை என்று தங்களுக்குள் கேட்டுக்கொண்டன. அந்த பக்கமாக வந்த ஒரு ஆடு கழுதைகளின் முட்டாள்தனமான பேச்சைக் கேட்டு சிரித்தது. பின், கழுதைகளே நலமா என்று கேட்டது. ஆடே, நலம்தானே, எங்கள் சந்தேகத்தை தீர்க்க யாரும் வரவில்லையே என்று நினைத்தோம். நல்ல வேளை நீ வந்தாய் என்று சொல்லி கழுதைகள் இரண்டும் ஆட்டை பார்த்தனர். கழுதைகளே, நீங்கள் பேசிக் கொண்டிருந்ததை நானும் கேட்டேன். உங்கள் முட்டாள்தனமான சந்தேகத்தை எப்படி போக்குவதென்று எனக்கு தெரியவில்லை என்று கூறியது ஆடு. இதை கேட்ட கழுதைகளுக்கு கோபம் வந்தது. ஆடே, எங்களை பார்த்து முட்டாள்கள் என்று கூறுகிறாயா? எங்கள் சந்தேகத்திற்கு உன்னால் விடை கூற முடிந்தால் கூறு, இல்லையேல் இந்த இடத்தை விட்டு ஓடு என்று கோபமாக கூறின. கழுதைகளே, நீங்கள் என் மீது ஏன் இப்படி கோபப்படுகிறீர்கள்? துணிகளும் நீங்களும் ஒன்றா? முட்டாள்தனமான உங்கள் கேள்விக்கு என்னால் எப்படி பதில் கூற முடியும்? அப்படியே நான் பதில் கூறினாலும் நானும் உங்களோடு சேர்ந்து முட்டாள்களாகிவிடுவேன் என்று கூறியது. பொறுமை இழந்த கழுதைகள் இரண்டும் தங்கள் கால்களால் ஆட்டை எட்டி உதைத்தன. வலி தாங்காமல் நொண்டி நொண்டி நடந்து சென்றது ஆடு. நீதி: முட்டாள்களுக்கு உபதேசம் செய்வது தேவையற்றது.
எங்களுடைய வீடியோக்களை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மிகவும் பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு பகிருங்கள் மற்றும் உடனடி அப்டேட்ஸ்களை பெற URVA டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.